நம்ம திருநெல்வேலியில் தமிழ்நாடு மாநில சட்ட ஆட்சிமொழி மொழி ஆணையத்தினுடைய மொழிநேர உறுப்பினரும் மேனால் மாவட்ட அமர்வு நீதிபதி நீதிபதியுமான முகமது ஜியாவுதீன் அவர்கள் வந்திருக்கிறாங்க பொருளை இலக்கிய திருவிழா திருநெல்வேலி ரொம்ப சிறப்பாக வர்த்தக மையத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கி நடைபெற்ற அந்த புத்தக திருவிழாவையும் இனிமே பிப்ரவரி பத்தாம் தேதி வரைக்கும் நடக்கிற புத்தக திருவிழாவும் குறித்து புத்தகங்கள் குறித்து நமது மேனால் மாவட்ட அமர்வு நீதிபதியோட கருத்து என்னங்கிறத நெல்லை மாவட்ட மக்கள் சார்பாக அவங்கள்ட்ட கேட்போம் வணக்கம் திருநெல்வேலியில் ஒரு பள்ளி நிகழ்வுக்காக ஆண்டு விழாவுக்காக நான் வந்திருந்தேன் வந்த இடத்தில் புத்தக திருவிழாவைப் பற்றிய செய்தி அறிந்தேன் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை புத்தக திருவிழா நடைபெறுகிறது அற்புதமாக அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன தினமும் புகழ்பெற்ற பேச்சாளர்கள் எழுத்தாளர்கள் ஒவ்வொரு நாளும் கலந்து கொண்டு தங்கள் அனுபவங்களை பொதுமக்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள் பொதுவாக புத்தகத்தை பற்றி சொல்லுகிற போது புத்தகம் வாங்குவதற்கு செய்கிற செலவு என்பது செலவு அல்ல முதலீடு என்று சொல்லுவார் இன்றைக்கு புத்தக திருவிழா என்பது சென்னையில் நெய்வேலியில் ஈரோட்டில் பெரிய அளவில் நடந்து வரும் ஆனால் இப்போது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய முயற்சியின் காரணமாக எல்லா மாவட்டங்களிலும் புத்தக திருவிழாக்கள் நடந்து வருகிறது இதை அறிவு வெளிச்சத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இந்த முயற்சியை மாண்பு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கிறார் இளைஞர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் ஒரு புத்தகம் என்பது எழுத்தாளன் உயிரோடு இருந்தபோது தன் உயிரின் அனுபவங்களை புத்தகமாக எழுதுகிறார் அந்த எழுத்தாளர் இறந்து விட்டாலும் கூட எழுத்தாளன் உயிர் பிரிந்தாலும் அந்த புத்தகம் உயிருள்ளதாக இருக்கிறது எனவே இன்றைய இளைஞர்கள் புத்தகம் வாசிக்கிற பழக்கத்தை வளர்த்து வேண்டும் திருநெல்வேலியில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது எல்லோரும் புத்தக திருவிழாவை போய் ஒரு முறை பாருங்கள் முதலில் பாருங்கள் புதிய புத்தகங்களை பார்க்கிற போது வாங்குகிற அனுபவங்கள் உங்களுக்கு ஆசையில் வரும் வாங்குங்கள் குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கித்தார்கள் ஒரு நாளைக்கு கால் மணி நேரம் பதினைந்து நிமிடம் புத்தகம் படிக்கிற பழக்கத்தை ஒருவன் வளர்த்து கொண்டால் ஏழு நிமிடம் ஏழு பக்கங்கள் படிக்கிறான் பதினைந்து நிமிடம் ஒரு நாளைக்கு படித்தால் ஒரு மாதத்துக்கு சராசரியாக இன்றைக்கு இரநூறு இரநூத்தைம்பது பக்கம் உள்ள புத்தகங்கள் தான் வருகிறது ஒரு மாதத்துக்கு ஒரு புத்தகம் படிக்கிறேன் ஒரு ஆண்டுக்கு பதினெண்டு புத்தகங்களா ஸோ புத்தகமே படிக்காமல் கருத்துக்கள் புதிய கருத்துக்கள் பரிமாறாமல் இருக்கிற ஒருவன் மூளையின் செல்கள் செத்து போயிருக்கும் எனவே அறிவை வளர புத்தகம் வாசிக்கிற பழக்கத்தை எல்லோரும் கை கொள்ளுங்கள் வாழ்த்துக்கள் நன்றி நமது மேனாள் மாவட்ட அமர்வு நீதிபதி வந்து புத்தகங்களுக்கு செலவழிக்கிறது வந்து செலவே கிடையாது அதுதான் மூலதனம் அப்படின்னு இருந்தாங்க நமது மேனாள் மாவட்ட அமர்வு நீதிபதி சிறந்த கவிஞர் தன்னம்பிக்கை பேச்சாளர் நிறைய புத்தகத் திருவிழாக்களில் அவருடைய மேடை பேச்சு வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இன்றைக்கி திருநெல்வேலிக்கு வந்த இடத்துல நம்முடைய புத்தகத் திருவிழா அரங்குக்கு வந்து பார்த்துருந்தாங்க பார்த்துட்டு நம்ம யூடியூபர்ஸுக்காக ஒரு சிறப்பான பேட்டி கொடுத்துருந்தாங்க நெல்லை மாவட்டத்தில் உள்ள இளைய தலைமுறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த யூடியூபர்ஸுக்கு ஒரு வீடியோவும் கொடுத்துருந்தாங்க அனைவரும் இந்த புத்தகத் திருவிழாவுக்கு வரணும் கண்டுகளிக்கணும் நமது மேலாள் மாவட்ட அமர்வு நீதிபதியினுடைய வேண்டுகோளை ஆசையை நாம் நெல்லை மாவட்டம் மக்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி